அதில் ஒரு பெரிய பெ பெருமை. இந்த மாதிரி துஷ்டத்தனம் பண்ணுறவங்க வீட்டில் போய் சந்த சம்மந்தம் பண்ணிவிட்டு அந்த பெண்மணிகளெல்லாம் மிகைப்படுத்தி பேசுவாங்க. அவங்களுக்கு யார் தெரியுமா, அவங்க எல்லாம் சாதிப்பாங்க. அவங்க சாபத்தை தேடிக்கொள்கிறீங்க. சிலதெல்லாம் மலடாகவே இருக்கும், சிலதெல்லாம் பிறந்தாலும் அது நோய்பட்டு கிடக்கும், சிலருடைய மரணங்கள்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த மாதிரி குடும்பத்தில் போய் லேண்டப் ஆகிடாதீங்கன்ற நான். வெளி தோற்றத்தை பார்த்துட்டு போய் இந்த மாதிரி ஒரு யேசபேல் வீட்லேயோ இல்லை போய் ஆகாப் வீட்டில், ஆகாப்பு எசபேல்லாம் ஒன்று தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஆகாப் யேசபேல் வீட்டில் போய் லேண்டப் ஆகிடாதீங்க. லேண்ட் இருக்குது, பூண்டு இருக்குது, பில்டிங் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு. Please don't be hasty in the choices what you are trying to make for your children. தயவுசெய்து வேணாம். நான் வேணான்னு சொல்லல, அப்புறம் உங்களுக்கு தேவ சமூகத்தை விட்டு நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீங்களே போயிடுவீங்க. அவங்களுக்கு தீர்க்கதரிசினாலே பிடிக்காது. யாருக்கு? எசபேலுக்கு. நான் ஒரு தீர்க்கதரிசி வளர்க்குது அந்த அம்மா சோறு போட்டு. நாங்கள் எவ்வளோ ஊழியர்களை தாங்குகிறோம், எத்தனை ஊழியக்காரர்களுக்கு சாப்பாடு போடுறோம். ரியல் தீர்க்கதரிசி வந்தால் ஒரு அறை விட்டுருவாங்க. மிகையா எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு ஆப்போசிட்டாக சொல்லுங்கிறேன், எதை கேட்டாலும் வேணாம் வேணான்றாங்க.